தெரியும். சரி, நம்ம வந்து இப்ப விஷ்ணு சக்கரம் அப்படின்னு ஒரு விளையாட்டு நீங்க பார்க்க போறோம், சரிங்களா? சரி, ஒரு ஆள் வாலண்டியர் வேணும் வெளியே போறதுக்கு. யாரு? தெரியுமா? சரி, ஓகே, நீங்க வெளியே வாங்க. ஓகே, மற்றவங்க வந்து கை பிடிங்க. மற்றவங்க அப்படியே கை கை பிடிங்க, நல்லா கிராஸாக பிடிங்க. சரி, இப்போ நான் வந்து ஒரு நபரை வந்து சொல்லுவேன், அவங்க வந்து அந்த நபரை வந்து துரட்டி தொடணும். ஸோ அவங்க வந்து எப்படி வேணாலும் ஓடி வரலாம். நம்ம வந்து அவங்கள காப்பாத்துறதுக்கு நம்ம வந்து வட்டத்திலே ஓடணும், சரிங்களா? வட்டம் நம்ம உடஞ்சிச்சின்னு சொன்னாக்கா நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு. ஒருவேளை அவங்க தொடலைன்னா குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்கு, சரியா? சரி, அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து விலாசினியை வந்து தொடறதுக்கு நீங்க ஆரம்பிக்கலாம், சரியா? சரி, அதுக்கு முன்னே நான் ஓம் ஓம் காளி சொல்லும்போது நீங்க ஜெய் ஜெய் காளி சொல்லணும். ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய் காளி. ஓம் ஓம் காளி. அப்படி இப்படி இப்படி அப்படி வர அப்படி அப்படி, சீக்கிரம் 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 சீக்கிரம். ஆ, கோ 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 கோ, சரி, ஆ, அப்படி. ஆ ஆ ஓ, சரி, ஓகே, கோ. ஓகே, இப்போ அவங்க வந்து உங்களுக்கு பிடிக்க முடியாது இல்லையா? வாங்க, நடுவில் வந்து ஜெயன்மான் போடுங்க. அவங்க ஒரு சின்ன பனிஷ்மெண்ட். ஆ, மூணு வாட்டி.
ஓகே.
ஆ ஆ
ஜெய் ஹனுமான். ஜெய் ஹனுமான்.
ஆ சரி, ஓகே, நீங்க போயிடலாம்.
ஜெய் ஹனுமான்.
ஓகே, வேற அடுத்தது யார் ஒரு ஆள்? இப்போ இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம். யார் போறா? சரி, வாங்க. ஓகே, கிரண் போறாரு. சரி, ஓகே, இப்போ கிரண் வந்து யார் பிடிக்க போறாங்க?
நாகதேவி.
ஏன்? சரி, ஓகே, பிரியாவை பிடிக்க போறாங்க, சரியா? சரி, இப்போ நான் வந்து வீரவேல் சொன்னா நீங்க வெற்றிவேல் சொல்லணும், சரியா? வீரவேல் வீரவேல் வீரவேல். ஓ. சரி, இப்போ வந்து அவர் தொட்டுட்டாரு இல்லையா? இப்போ நம்ம எல்லாமே ஜெயன்மான் போடணும், சரியா? மூணு வாட்டி போட வாங்க, உட்காருங்கண்ணா. சரி, ஓகே, ஜெய் ஹனுமான். ஜெய் ஹனுமான். ஜெய். சரி, ஸோ இந்த விளையாட்டு வந்து கண்டிப்பா நம்மளுக்கு வந்து ஒரு உடல் பயிற்சிக்கு ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? நம்ம நல்லா பாருங்க, நமக்கு நல்லா மூச்சு வாங்குதா? ஸோ இந்த மாதிரி நமக்கு நல்லா வேர்க்கும், நம்மளோட உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும், சரிங்களா? சரி, நன்றி. ஹரி ஓம்.
ஹரி ஓம்.